இரண்டு பலகீனமான பருவங்களுக்கு இடையிலே கிடைக்கின்ற ஒரு பலமிக்க பருவம் தான் வாலிபம் அப்படிங்கிறத குர்ஆனுடைய வசனத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்கிறோம். அந்த வாலிப பருவங்கிறது எந்த வயசுல இருந்து எந்த வயசு வரைக்கும், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, வாலிபம் இளமை பருவம் அப்படிங்கிறது அது விஷயத்துல அதனுடைய முக்கியத்துவம் குறித்து இங்க பேசப்படுகிற எல்லா செய்தியும் ஆண்களுக்கும் பொருந்தும் என்பது போல பெண்களுக்கும் பொருந்தும். பருவ வயதை அடைந்ததிலிருந்து, பெண்களாக இருந்தால் சுமார் 9 வயதிலிருந்து பருவ வயதை அடைவதற்கான அந்த தகுதி அவர்களுக்கு ஏற்பட்டு வருகிறது. சில பேர் 11 வயதுல, சில பேர் 13 வயதுல, சில பேர் 15 வயதுலன்னு சொல்லி பருவ வயதை அடைகிறார்கள். ஆண்களும் அதே மாதிரி தான். ஒன்று, அவர்கள் பருவ வயதை அடைவதற்கான சில அடையாளங்கள் இருக்கிறது. பெண்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு உடல் பருவநிலை மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படுவது. ஆண்களை பொறுத்த வரைக்கும் தூங்கும் போது கெட்ட கனவுகள் வருவது, அதன் மூலமாக விந்து வெளிப்படுவதுங்கிற நிலை வந்துட்டா அன்றிலிருந்து அவர்கள் பருவ வயதை அடைந்து விட்டார்கள். இப்படியான ஒரு அனுபவமும் இப்படியான ஒரு நிகழ்வும் ஒரு ஆண் பிள்ளைக்கு ஏற்படவே இல்லை என்று சொன்னா சரியா சட்டப்படி 15 வயதை அடைந்து விட்டாலே அவர் வாலிபம் தான், வாலிபர் தான். வயதால் பருவத்தை அடைவது அப்படின்னு சொல்லி சரியத்துல ஒரு வழிமுறை இருக்கு. உடல் மாற்றத்தால் அடையாட்டியும் கூட 15 வயதை தாண்டிட்டாலே அவர் வாலிபர் தான். 15 வயதிலிருந்து 40ஆம் வயது வரை, இன்னும் பல அறிஞர்களுடைய கருத்தின்படி 51ஆம் வயதை அடைகிற வரை இருக்கிற அந்த பருவம் பூரா வாலிபம் என்பதற்குள் அடங்கும். நீங்க சிறுபிராயம் பாத்தீங்கன்னா அநேகமாக அதிகபட்சமாக பாத்தீங்கன்னா 15 வயசு, 15 வருஷம். அந்த 15 வருஷத்துக்கு பிறகு 25 வருஷம் அல்லது அதை விட கூடுதலாக 35 வருஷங்கள் ஒரு மனித வாழ்க்கையில வாலிபமாகவே கழிக்கிறது. இந்த 51 வயதுக்கு பிறகு அவர் எவ்வளவு காலம் வாழ்வார்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ஹதீஸின் அடிப்படையில என்னுடைய உம்மத்தினர்களின் வாழ்நாள் வயது என்பது 60க்கும் 70க்கும் இடையிலே, 70 வயதையும் தாண்டி வாழ்பவர்கள் என்னுடைய உம்மத்திலே மிக குறைவு என்று சொன்னார்கள். அப்போ 51 வயதை அடைந்ததற்கு பிறகு 60 வயதை ஒருவர் அடைகிறார் என்று சொன்னால் 10 வருஷம், 65 வருஷம் வாழ்கிறார் என்று சொன்னால் 15 வருஷம், இல்ல அதை விடவும் கூடுதலாக 70 வருஷம் வாழ்கிறார் என்று சொன்னால் அது ஒரு 19 வருஷம்னு வைங்க. இவ்வளவுதான். இப்ப முதுமை என்பதும் மிக சொற்ப காலம்தான், சிறுபிராயம் என்பதும் சொற்ப காலம்தான். ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளில அதிகமாக அடைகின்ற பருவ நாட்கள், பருவ வயதுகள், வருடங்கள் என்பது வாலிபத்தில் தான் கழிகிறது. சுமார் 40% நம்முடைய ஆயுளில் 40% வாலிபமாகவே இருக்கிறது. இந்த விதத்திலும் வாலிப பருவம் என்பது islam ரொம்ப முக்கியத்துவப்படுத்தி அது விஷயத்தில நிறைய அறிவுரைகளை சொல்லியிருப்பதை பார்க்கிறோம். கண்ணியம் நிறைந்த பெரியோர்களே, வாலிப பருவம் என்பது islam த்துல ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நாம சில விஷயங்களின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம்.
ஒன்று, வாலிபத்தை குறித்து அல்லாஹ் மனிதனுக்கு வழங்கியிருக்கிற தனிப்பெரும் அருட்கொடை அப்படின்னு சொல்லக்கூடிய ஹதீசுகள் இருக்கிறது. ஒரு ஹதீஸ்ல வருகிறது, யுக்தனிம் ஹம்சன் கபல ஹம்சின், 5 நிகழ்வுகள் நடப்பதற்கு முன்பே உங்களுக்கு கிடைத்திருக்கிற 5ஐ நல்லா பயன்படுத்திக் கொள்ளுங்கள், நல் வாய்ப்பாக அதை கருதி நல்லா யூஸ் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி ஹதீஸ்ல வருது. அதுல முத முதல்ல சொல்ற விஷயம் என்ன தெரியுமா? ஷபாபக கபல ஹரமிக்க. 5 விஷயமே முத்தானது. ஆனா அதுல முதலாவதாக இடம் கொடுக்கிற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எதை குறிப்பிட்டிருக்கிறாங்கன்னா, வயோதிகம் வருவதற்கு முன்பு உனக்கு கிடைத்திருக்கிற வாலிபத்தை நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இரண்டாவதாக வசிஹத்தக கபல சுக்குமிக்க, உடல் நல பாதிப்பு நோய் வருவதற்கு முன்பே உனக்கு கிடைத்திருக்கிற ஆரோக்கியத்தை நல் வழிகளிலே பயன்படுத்திக் கொள். அதே போல வஹினாக கபல ஃபக்ரிக, உனக்கு வறுமை வரும் முன் உனக்கு கிடைத்திருக்கிற செல்வ நிலையை நல்ல நன்மையானவற்றிலே அதை செலவழித்துக் கொள், பயன்படுத்திக் கொள். வஃபராகக கபல ஷுக்லிக, வேலை பளு சில நேரங்கள்ல நேரம் குறுகியதா இருக்கும், ஆனா செய்ய வேண்டிய வேலை 8, 10ன்னு சொல்லிட்டு எல்லாம் ஒண்ணு சேர்ந்துரும். அது மாதிரி வேலை பழுக்கள் வருவதற்கு முன்பே உனக்கு கிடைத்திருக்கிற ஓய்வு நேரங்களை நல்ல விஷயத்திலே பயன்படுத்திக் கொள். எல்லாவற்றுக்கும் முத்தாய்ப்பாக வஹயாத்தக கபல மௌத்திக, உனக்கு மரணம் ஏற்படுவதற்கு முன்பு உனக்கு கிடைத்திருக்கிற இந்த வாழ்நாள் முழுவதையும் நன்மையானவற்றிலே கனிமத்தாக கருதி பெரும் பாக்கியமாக கருதி நீ பயன்படுத்திக் கொள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இப்போ இந்த 5 விஷயங்களிலையும் முதன்மைப்படுத்தி ஹயாத்தக்க கபல மௌத்திக, மொத்தத்தில் உன்னுடைய வாழ்நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கிறதுக்குள்ளேயே வாலிபமும் அடங்கிறது என்றாலும் கூட அதை தனிமைப்படுத்தி சொன்னாங்கிறது ஒன்று, அதையும் முதலிடம் கொடுத்து சொன்னாங்க என்பதன் மூலமாக நம் வாழ்நாளில் வாலிப பருவம் என்பது அவ்வளவு கண்ணும் கருத்துமாக நாம் அதை செலவிட வேண்டியது இருக்கிறது என்பதை நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. வாலிபம் என்பது அல்லாஹுடைய தனிப்பெரும் ஒரு பாக்கியம் என்பதனாலதான் அல்லாஹ் செய்யக்கூடிய விசாரணைகள்ல வாலிபத்தை எப்படி கழித்தாய் அப்படிங்கிறத பற்றி ஒரு தனி கேள்வியே இருக்கு. மறுமை நாளையில் 4 விஷயங்களுக்கு பதில் சொல்லாமல் ஒரு அடியான் அந்த இடத்திலிருந்து நகர முடியாது, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். அதுல முதலாவது விஷயம், உன் வாழ்நாளை எப்படி கழித்தாய். வான் ஷபாபிஹி ஃபீமா அப்லாஹு, தன்னுடைய வாலிபத்தை எதில் செலவிட்டான் அப்படிங்கிறத பற்றியும் ஒரு தனி கேள்வி. அதே போல செல்வம், அந்த செல்வம் எப்படி சம்பாதித்தாய், எவ்வழியில் செலவு செய்தாய். 2 செல்வம் தொடர்பாக மட்டுமே 2 கேள்வியும் இருக்கு. நாலாவதாக தான் கற்ற கல்வி விஷயத்துல எந்த அளவுக்கு செயல்பட்டாய், மார்க்கம் தொடர்பாக சரியான வழிமுறை வாழ்க்கை முறை இதுதான் என்று தெரிந்துகிட்டே போறது அப்படிங்கறதல்ல, தெரிந்ததன்படி எந்த அளவுக்கு நீ நடந்தாய் அப்படிங்கிறது குறித்தும் அல்லாஹு தாலா விசாரிப்பான். அப்ப விசாரணைகள்ல வாலிபத்தை எப்படி கழித்தாய் என்பது பற்றியும் தனியொரு விசாரணை இருக்கிறது என்பது அது மிகப்பெரியதொரு நியமத்து அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள முடிகிறது.
வாலிபம் என்பது அது ஒரு தனி அருட்கொடை அப்படிங்கிறதுனாலதான் சொர்க்கவாசிகளுக்கு சொர்க்கத்துல போகும்போது அவங்க வாலிபர்களாகவே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி வருது. சொர்க்கத்துக்கு போகும்போது சொர்க்கவாசிகள் எல்லாரும் இளைஞர்களாகவே இருப்பார்கள். சொர்க்கவாசிகளை பார்த்து மலக்குமார்கள் ஒரு அழைப்பு கொடுப்பாங்க. இன்னலக்கும் அந்த சிஹ்ஹு ஃபலா தஸ்தமு அபதா, நீங்கள் இனிமேல் ஆரோக்கியமாகவே இருப்பீர்கள், இனிமேல் உங்களுக்கு நோய் என்பதே வராது. சுகர் பிரஷர் எல்லாம் செக் பண்ண வேண்டிய தேவை சொர்க்கத்துல இருக்காது. இன்னைக்கு முந்தியெல்லாம் ஒருவர் இன்னொருவரை சந்தித்தா உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க, என்ன செய்றீங்க அப்படிங்கிற மாதிரியாக நலன் விசாரிப்பாங்க. இப்ப சந்திச்சாலே உங்களுக்கு எத்தனை இருக்கு அப்படின்னு கேட்டா பிரஷரை கேட்கிறாரு அல்லது சுகரை கேட்கிறாரு. எனக்கு எத்தனை இருக்குதுன்னு இவரே முந்தி சொல்லிக்கிட்டு உங்களுக்கு எத்தனை இருக்குது, நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிறத கேட்க மறந்துட்டு கண்டிப்பா இவர் நல்லா இருக்க மாட்டாரு, ஆனா எந்த ரேஞ்சில் இருக்கிறாரு, என்ன கண்டிஷன்ல இருக்கிறாருங்கிறத பத்தி தான் கேட்கக்கூடிய பழமைங்கிறது நம்ம நினைக்காமலும் அதை பற்றி சிந்திக்காமலும் ஒரு இயல்பான நடைமுறையாகவே நடந்துகிட்டு இருக்கிறத பாக்குறோம். சொர்க்கத்துல சொர்க்கவாசிகளுக்கு எந்த விதமான உடல் நல குறைவும் ஏற்படாது. அதே போல அந்த சொர்க்கத்துல மலக்குமார்கள் மூலமாக செய்யப்படக்கூடிய அறிவிப்புகள்ல ஒன்று என்னன்னா, இன்னலக்கும் அன் தஹியவ், இனிமேல் நீங்கள் தொடர்ந்து உயிருடன் வாழத்தான் போகிறீர்கள், உங்களுக்கு மரணம் என்பதே ஏற்படாது. சொர்க்கத்துக்கு போனதுக்கு பிறகு மரணம்ங்கிறதே கிடையாது. அது மாதிரி செய்யக்கூடிய அறிவிப்புகள்ல ஒன்று என்னன்னா, இன்னலக்கும் அந்த ஷிப்பு பலா தஹ்ரமு அபதா, நீங்கள் இனிமேல் சொர்க்கத்தில் வாலிபர்களாகவே இருப்பீர்கள், ஒருபோதும் வயோதிகம் அடைய மாட்டீர்கள். உடல் பலகீனப்பட்டிருதுங்கிற கவலை இல்ல, தோல் சுருக்கமாயிடுதுங்கிற கவலை இல்ல, சீக்கிரமா முடி வெள்ளையாயிருச்சே இதை ஏதாவது ஒரு கலர் போடணுமாங்கிற சிந்தனை தேவையில்லை. எல்லாமே வாலிபர்களாக இருப்பார்கள். ஹதீஸ்ல வருது, சொர்க்கத்துக்கு நுழையும் போது சொர்க்கவாசிகளாக நீங்கள் எப்படி இருப்பீர்கள் என்று சொன்னால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய உயரத்தை பெற்றிருப்பீர்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய உடல் உயரம் எவ்வளவு தெரியுமா? 60 முழம். நம்மள நல்ல உயரமானவர் 6 அடி இருப்பாரு அல்லது 6.5 அடி இருப்பாரு. இது 6.5 அடிதான். ஒரு முழம் என்பது 1.5 அடி. உதாரணத்திற்கு 60 முழம் சொன்னா இப்ப நாம இருக்கிற உயரத்தில் இருந்து 10 மடங்கை விட அதிகமாக இருக்கும். அவ்வளவு உயரமாக இருப்பாருன்னு சொன்னா பார்க்க நல்லா இருக்காருங்கிறேன்னு நினைக்கலாம். அவ்வளவு உயரமாக இருக்கிறாருன்னு சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தலை இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி கை இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி உடல் எல்லாம் இருக்கும்போது பார்ப்பதற்கு அப்படி எல்லாம் தெரியாது. இதுதான் சொர்க்கத்துல சொர்க்கவாசிகளா இருக்கிற எல்லாரும் அலா தூலி ஆதம் சித்தூன விரான், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பெற்றிருக்கும் உயரம் 60 முழத்திலே இருப்பார்கள். அதே மாதிரி yusuf நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க என்ன அழகை பெற்றிருந்தார்களோ அது போன்ற அழகை எல்லோரும் பெற்றிருப்பார்கள். அதே போல ஹஜ்ரத் ஈசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய வயதை பெற்றிருப்பாங்க. ஈசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வயது என்பது 33.
அந்த 33 வயதுடையவர்களாகத்தான் எல்லாரும் சொர்க்கத்துல இருப்பாங்க. வயோதிகம் அடைந்து வஃபாத்தாக இருந்தாலும், சிறுபிராயத்திலேயே வஃபாத்தாக இருந்தாலும், கல்யாணத்துக்கு பிறகு வஃபாத்தாக இருந்தாலும், கல்யாணத்துக்கு முந்தி வஃபாத்தாக இருந்தாலும் எல்லோரும் 33 வயதுடையவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஹதீஸ்ல வருது. அதே போல எல்லோரும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மொழியை பேசுபவர்களாக இருப்பாங்க. அரபி மொழி தான் சொர்க்கத்துல எல்லாரும் அரபி மொழிய தன்னுடைய தாய்மொழி போல யோசிக்காம தங்கு தடை இல்லாம இயல்பாக பேசுவாங்க. இந்த மாதிரி ஹதீஸ்ல வந்திருக்குது. அப்போ சொர்க்கத்தை பொறுத்த வரைக்கும் சொர்க்கவாசிகள் வாலிபர்களாகவே அல்லாஹ் இருக்க வைக்கிறான்னு சொன்னா எது பெரிய நிஅமத்தோ, எது உயர்தரமான நிஅமத்தோ அதைத்தானே சொர்க்கத்துல கொடுப்பான். உடல் ஆரோக்கியம், ஆரோக்கியமற்ற நிலை, ரெண்டுல ஆரோக்கியம் தானே நமக்கு வந்து நிஅமத்து, அதைத்தானே சொர்க்கத்துல தர்றான். அது மாதிரி அல்லாஹு தாலா வாலிபத்தை, வயோதிகத்தை தராம, சிறுபிராயத்தை தராம சொர்க்கத்திலே வாலிப பருவத்தை தான் தருகிறான் என்பது அது மிகப்பெரிய ஒரு நிஅமத் என்பதற்கு ஆதாரமாக அமைந்திருக்கிறது. கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, இந்த வாலிப பருவம் அப்படிங்கிறது அல்லாஹ்விடத்துல ரொம்ப கவனிக்கப்படுதுங்கிறதுக்கு ஒரு அடையாளம் என்னன்னா, மற்ற காலங்களில் செய்த அந்த வணக்க வழிபாடுகளை விட ஒருவர் வாலிப பருவத்துல செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் இருக்கு இல்லையா, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இளமை பருவத்தில் அவர்கள் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவது என்பது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு ஹதீஸ்ல வருது, இன்னல்லாஹ லயஅஜபு மினஷ் ஷாபி லைஸத் லஹு சர்வா. ஒரு வாலிபனை அல்லாஹ் ரொம்ப பிரியப்படுகிறான். எந்த மாதிரி வாலிபன் அப்படின்னு சொன்னா, அவனிடத்துல வந்து குறும்பு இருக்காது, அவனிடத்துல சிறுபிள்ளைத்தனம் இருக்காது, சேட்டை இருக்காது. அந்த மாதிரியான வாலிபர், அதாவது பக்குவப்பட்ட வாலிபரை அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும் என்று ஹதீஸ்ல வந்திருக்கிறது. அதே போல நாமெல்லாம் அதிகமாக கேள்விப்பட்ட ஹதீஸ் தான், மறுமை நாளையில அல்லாஹு தாலாவுடைய நிழல் தவிர்த்து வேறு நிழலையே பார்க்க முடியாது, வேறு நிழலுக்கே போக முடியாது, முழுக்க முழுக்க வெயில் வெப்பம் தான். அல்லாஹ் அரிசின் கீழ் யாருக்கு விசேஷமான நிழல் அளிக்கிறானோ அவர்களை தவிர வேற யாருக்குமே நிழல் இருக்காது. அந்த நாளையில 7 வகையினருக்கு அல்லாஹு தாலா அரிசின் கீழ் நிழல் தருவான் அப்படின்னு சொல்லி ஹதீஸ் படிச்சிருக்கிறோம். அதுல முதல் நபர் யாருன்னு சொன்னா அது இமாமுல் ஆதில், நீதத்தை கடைபிடிக்கக்கூடிய அரசன், மக்களின் மீது அதிகாரம் கொண்டிருக்கிற ஒருவர் தான் எப்படி நடந்தாலும் நம்மை கேட்பதற்கு யார் இருக்கிறா அப்படிங்கிற தெனாவட்டுல அதிகம் குறும்பும் அதிகமாக குளறுபடியும் செய்வதற்கு ஒரு வாய்ப்புள்ள ஒரு சூழல் அது. அந்த சூழலில் கூட அப்படியெல்லாம் எதையும் செய்யாமல் தன்னை கேட்பதற்கு தனக்கு மேலே யாரும் இல்லை என்ற நிலையில் கூட ஒரு ஆட்சியாளன் நியாயமாக, நேர்மையாக, நீதமாக நடக்கிறான் என்று சொன்னால் அது ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம், அல்லாஹ்வுடைய பாராட்டுதலுக்குரிய விஷயங்கிறதுனால அந்த வகையினருக்கு அல்லாஹு தஆலா ஆட்சியின் கீழ் நிழல் தருகிறான். இரண்டாவது யார் அப்படிங்கிறத பத்தி சொல்லும் போது
ஷாபுன் நஷா
இபாதத்தி ரப்பி, தன்னுடைய இறைவனை வணங்குவதிலே கவனம் செலுத்தி தன்னுடைய இறைவனுடைய வணக்க வழிபாடுகளில் குறைவில்லாமல் அதை அக்கறையோடும் முழு முயற்சியோடும் செய்து வரக்கூடிய ஒரு வாலிபர். வணக்கங்கிறது யாரு செய்தாலும் பாராட்டக்கூடியதன. ஏன் வாலிபர்களை குறித்து அல்லாஹ் சொல்லுகிறான் என்று சொன்னால், வாலிப பருவம் என்பது நான் சொன்ன மாதிரி பலமிக்க பருவம் என்கிற காரணத்தினால மனதில அதிகமான ஆர்வமும் ஆசையும் தோன்றுகிற ஒரு பருவம். தான் எதை ஆசைப்படுகிறோமோ அதை செய்வதற்கு உடலும் ஒத்துழைக்கிற ஒரு பருவங்கிற காரணத்தினால நன்மையான விஷயத்துல ஆர்வம் கொண்டா நன்மை செய்வதற்கு அவர்கள் முற்படுவார்கள் என்பது போல, பாவமான விஷயத்தை செய்வதற்கு ஆசைப்பட்டால் சீக்கிரமா பாவத்திலும் விழுந்து விடக்கூடிய ஒரு அபாயம் இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். அப்ப அந்த வகையில வாலிபன் தன்னுடைய வாலிபத்தை மிக பக்குவமாக கழிக்கிறார், islam த்தினுடைய வழி நின்று வாழ்கிறார் என்று சொன்னால் அத்தகைய வாலிபருக்கு அல்லாஹ் தஆலா அர்ஷின் கீழ் நிழல் தருகிறான் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அதே போன்று இன்னொரு மனிதர் பள்ளிவாசலோடு அல்லாஹுடைய வணக்கங்களும் நற்காரியங்களும் சமூக காரியங்களும் நடைபெறுகிற பள்ளிவாசலோடு எப்பொழுதுமே மனதை லயிக்க செய்தவர். பள்ளிவாசலுக்கு வருவார், தொழுவார், வெளியே போனாலும் கூட வியாபாரம் செய்தாலும் அடுத்து பாங்கு சொல்லப்படும், பள்ளிக்கு போக வேண்டும். குடும்பத்தினரோடும் போனாலும் அடுத்து அல்லாஹ்வுடைய அழைப்பு வரும், நான் பள்ளிக்கு போக வேண்டும் என்ற ஆர்வத்திலும் கவனத்திலும் இருப்பார். இப்படிப்பட்ட ஒரு மனிதருக்கு அல்லாஹு தாலா அர்ஷின் கீழ் நிழல் தருவான் அப்படிங்கிறதாக பார்த்தோம். இன்னும் சில பேரை பத்தி சொல்லும் போது இரண்டு மனிதர்கள், அவர்கள் ஆண்களாக இருக்கலாம் அல்லது இரண்டு பெண்களாக இருக்கலாம். இரண்டு பேரும் ஒருவருக்கொருவர் நேசம் கொள்கிறார்கள், அல்லாஹுக்காக வேண்டி நேசம் கொள்கிறார்கள். தனிப்பட்ட காரணங்களுக்காக பிரியம் கொள்வதல் நேசம் கொள்ளுதல்ங்கிறது நிறைய நடக்குது. எனக்கு என்னமோ தெரியலங்க, அவர் மேல ரொம்ப பிரியம். ஏன்னு சொன்னா என் வாழ்நாள்ல வேற யாரும் செய்யாத அளவுக்கு மிக நெருக்கடியான கட்டத்துல எனக்கு அவர் பெரிய உதவி செய்தார் அப்படின்னு சொல்லி காரணம் சொல்லுவாங்க. தனக்கு உதவி செய்தால் உதவி செய்தவர் மீது பிரியம் வருவதுங்கிறது இயல்பான ஒன்றுதான், அது ஒரு பெரிய விசேஷமான செய்தி அல்ல. இவரின் மீது நீங்க ஏங்க பிரியம் கொள்றீங்க அப்படின்னு கேட்டா, அவர் யாரு, என் கூட பிறந்த அண்ணங்க, அவர் மீது நான் பிரியம் வைக்காம எப்படி இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடன்பிறப்புகள் மீது பிரியம் வைப்பது என்பது இயல்பான ஒன்று, பெற்றோர்கள் மீது பிரியம் வருவது இயல்பான ஒன்று. அப்படியெல்லாம் எந்த ஒரு தனித்தனி காரணங்கள் இல்லாமல் அல்லாஹுக்காக வேண்டி மட்டும் அவர் மீது எனக்கு ரொம்ப பிரியம்ங்க. ஏன்னு கேட்டா அவர் islam த்தை கரெக்ட் மிக சரியாக விளங்கி அதன்படி வாழக்கூடியவராக இருக்கிறாரு. அவருடைய செயல்பாடு எனக்கு ரொம்ப பிடிச்சதாக இருக்கிறது, அவருடைய நடவடிக்கை எனக்கு ரொம்ப பிடித்ததாக இருக்கிறது, இதனால நான் அவரை நேசிக்கிறேன். இவர் அவரை நேசிக்கிறார், அவர் இவரிடம் இருக்கக்கூடிய நல்ல பழக்க வழக்கங்களுக்காக நேசிக்கிறார்.
அது மாதிரி ஒரு பெண் இன்னொரு பெண்ணிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல தன்மைகளுக்காக வேண்டி மட்டும் பிரியமும் நேசமும் கொள்கிறார் என்று சொன்னால், இந்த மாதிரியான முறையில நேசம் கொண்டு அவர்களுக்கிடையிலே மனக்கசப்பு வந்து பிரிகிறார்கள் என்றாலும் கூட அல்லாஹ்வுக்கு முரணான காரியத்தை நீ செஞ்சிட்ட, இவ்வளவு நாள் அவன் மேல பிரியமா இருந்தேன், உன்னிடத்தில் இந்த மாதிரியான செயல் நடக்கிறது எனக்கு பிடிக்கல, அதனால நான் உன் மீது கோபித்துக் கொண்டேன் என்று சொல்லி அவர்கள் விரும்பி சேருவதும் அல்லாஹுக்காக, அவர்கள் பிரிவதும் அல்லாஹுக்காக என்று வாழ்ந்தால் அத்தகைய நபர்களுக்கும் அல்லாஹு தாலா அரிசின் கீழ் நிழல் தருகிறான் அப்படின்னு வருது. அதே மாதிரி இன்னொரு மனிதர் ஆறாவதாக யாருன்னு சொன்னா, இளமை பருவத்தில் இருக்கிற ஒரு வாலிபன், அழகும் அந்தஸ்தும் உள்ள ஒரு பெண் தன்னிடத்தில் தவறாக நடப்பதற்காக வேண்டி வலியை வந்து அழைக்கிறாள். அப்படி இருந்தும் கூட நான் அல்லாஹுவை அஞ்சுகிறேன் என்று சொல்லி அந்த பாதகமான அந்த பாவமான செயலில் இருந்து விலகி கொண்ட ஒரு வாலிபன். இது ஆண்களுக்கு பொருந்தும் என்று சொன்னால் பெண்களுக்கும் இதே மாதிரியாக மாற்றி வைத்துக் கொள்ளலாம். ஒரு நல்ல தன் மனதை கவரக்கூடிய ஒரு ஆண் தன்னை தவறான பாதையின்பால் அழைத்தும் கூட ஒரு பெண் அல்லாஹுடைய அச்சம் மிகுதியால் அல்லாஹ்வை பயந்து கொள், இது போன்ற காரியமெல்லாம் என்னிடத்தில் எதிர்பார்க்காதே என்று சொல்லி ஒரு பெண் விலகிக் கொள்கிறாள் என்று சொன்னால், இத்தகைய நிலையில் இருக்கிற ஆண் பெண்ணுக்கு அல்லாஹு தாலா அரிசின் கீழ் நிழல் தருகிறான் அப்படின்னு பார்க்கிறோம். ஏழாவதாக சொன்னார்கள், ஒருவர் தர்மம் செய்கிறார், அந்த தர்மம் எவ்வளவு ஒளிவு மறைவாக செய்கிறார் என்று சொன்னால் வலதுகரம் செய்யும் தர்மம் இடது கைக்கு தெரியாத அளவுக்கு செய்கிறார். ஆனால் இளமை பருவத்தை அடைந்திருக்கிற இளைஞர்கள், வாலிப பெண்மணிகளிடத்திலே ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய பெற்றோர்களை விட நம் மீது நலன் காட்டுகிற, அக்கறை காட்டுகிற வேறு எவரும் இந்த உலகத்தில் இல்லை என்கிற உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களிலும் நம்முடைய பிள்ளை சிறப்பாக இருக்க வேண்டும், சிறப்பாக வாழ வேண்டும், கண்குளிர அவர்களை பார்க்க வேண்டும் என்ற ஒரு பெரும் ஏக்கத்தோடும் ஒரு பெரும் தவ நிலையோடும் தான் பெற்றோர்கள் பிள்ளைகளை பற்றி எண்ணம் கொண்டிருப்பார்கள். அதனால பிள்ளைகளுக்கு முதல்ல மனதுல என்ன இருக்கணும்னா, இந்த உலகத்துல அல்லாஹுக்கு அடுத்தபடியாக என் மீது இரக்கமும் என் மீது அன்பும் என்னுடைய வளர்ச்சியில் அக்கறையும் கொண்டவர்கள் என்னுடைய பெற்றோர்களை தவிர்த்து வேறு யாருமே இருக்க முடியாது என்ற எண்ணம் வந்துட்டா, எங்கிருந்தோ வந்தவன் காட்டக்கூடிய ஆசை வார்த்தைகளுக்காக தன்னுடைய பெற்றோர்களை உதறி தள்ளிவிட்டு இடையிலேயே குடும்பத்திலிருந்து பிரிந்து போகக்கூடிய மனநிலை ஒருபோதும் ஏற்படாது. முதல்ல மனதில் இந்த அழுத்தமான எண்ணத்தை நம்முடைய பிள்ளைகள் கொண்டிருக்க வேண்டும். பெற்றோர்கள் இது விஷயத்துல அதிகம் கவனம் எடுத்து நம்முடைய பிள்ளை எதையுமே ஒழிக்காமல் மறைக்காமல் தன்னிடத்தில் சகஜமாக பேசக்கூடிய மனநிலையை உருவாக்கினால் அன்றாடம் தனக்கு என்ன நடந்தது, என்ன நிகழ்கிறது என்பதை அவர்கள் அவ்வப்போது நம்மிடத்தில் சொல்லக்கூடியவர்களாக மாறிவிடும் போது சில பிரச்சனைகளை முறையிலேயே தீர்வுவதற்கும் ஆரம்ப கட்டத்திலேயே நம்முடைய பிள்ளைகளுக்கு தேவையான அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் வழங்கி எச்சரிக்கையோடு அவர்களை நாம் பார்த்துக் கொள்வதற்கு அது பேர் உதவியாக இருக்கும். இது நிறைய பெற்றோர்களிடத்தில் நிறைய குடும்பத்தில் இல்லவே இல்லை என்று சொல்லலாம். மிக அவசரமான மிக பரபரப்பான இந்த வாழ்க்கை முறையிலே நாம் பிள்ளைகளை பற்றி கவனிப்பதில் தவறி விடுகிறோம். பிள்ளைகளிடத்தில் உரையாடுவதற்கு நேரம் ஒதுக்குவதே இல்லை. வீட்டில் இருக்கிற தாய்மார்களும் சரி, வெளியிலிருந்து வரக்கூடிய தந்தைமார்களும் சரி, இது விஷயத்திலே கவனம் எடுத்துக்கொண்டு நல்ல தலைமுறையை நாம் இந்த உலகத்திலே விட்டு செல்வதும் இந்த மார்க்கத்திற்கு நாம் செய்கிற மிகப்பெரிய உதவி. அல்லாஹ் நமக்கு உயர்தரமான islam த்தை, அந்த islam த்தின்படி நின்று வாழக்கூடிய வாய்ப்பை நமக்களித்தான். அதே நிலையை நாம் நம்முடைய பிள்ளைகளிடத்திலும் அமானிதமாக விட்டு செல்கிற போதுதான் நாம் கடைபிடிக்கிற இந்த உயர்தரமான உன்னதமான islam இந்த உலகத்தில் நிலைத்து நிற்கும். அதற்கு நாம் காரணமாக ஆக வேண்டும். வல்லவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாலிப பருவத்தை பலனுள்ள முறையிலே செலவழிப்பதற்கும், நம்முடைய சந்ததிகள், நம்முடைய பிள்ளைகளுடைய வாலிப பருவம் மிக பக்குவமானதாக அமைய நாம் முயற்சி செய்ய வேண்டும். அத்தகைய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.